வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஒருத்தங்களை ஏமாத்தினது தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த கஸ்டமர் யாருன்னு சொல்றேங்க. வேற யாரும் இல்லைங்க, என்னோட அம்மா தான். அம்மா வந்து அப்பாவுக்கு கேக் செய்ய சொன்னாங்க லாஸ்ட் டைம்ல, சரியா? ஸோ நான் 15 மினிட்ஸில் இந்த கேக் செய்து முடிச்சேங்க. வெறும் 15 மினிட்ஸ், 15 மினிட்ஸுக்குள்ள இந்த கேக் செய்து முடித்தேன். கேக் செய்துட்டு இருக்கும்போது எனக்கு ஐடியாவே இல்லை திடீர்னு சொன்னபடியா. சரி, நான் கேக்கை செய்துட்டு இருக்கும்போதே மனசுல ஐடியா போட்டேன். ஓகே ஓகே, இது இருக்குது வைப்போம்னு வச்சுட்டா. அதுக்கப்புறம் வந்து அந்த பொட்டலை தூக்கி வைக்க அம்மா கேட்டா, இது என்னது, நீ எங்க இது வேண்டி, நீ என்ன நடந்தது, என்னண்டு வேண்டி நீ என்று அம்மா ஷோக் ஆயிட்டாங்க. நானும் அம்மாக்கு நான் தான் வேண்டினா, உள்ள இருக்கிறது உண்மையானதுதான் என்று சொல்லி சொன்னேன். பேந்துட்டாங்க, அது வெறும் பிளேந்தின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுதாங்க என்னோட ஏமாற்றினது. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய். ஹலோ ஹலோ ஹலோ, எங்கே போறீங்க? புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.